තෙරුවන් සරණයි. අதி கௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், நாங்கள் இந்த போதனைகளை வழங்குவது என்பது நடைமுறை பக்கம், நடைமுறை பக்கம்தான் நாங்கள் இதை போதனைகளை வழங்கி கொண்டிருக்கோம். அதை தவிர இது ஒரு கற்பனையோ சிலபஸோ கிடையாது. இது அந்த பாட்டி வடை சுட்ட கதையை போல இது ஒரு கற்பனை கதை கிடையாது. இதை நடைமுறை பக்கம்தான் இருக்கிறது. இது பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம் காம்பீரமானது. இதை நடைமுறைப்படுத்தி பார்ப்பவருக்குத்தான் இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதை ஒரு காதில் கேட்டுட்டு இன்னொரு காதில் விட்டுட்டு போகிற மாதிரிக்கு, அதை பாட்டு கேட்குற மாதிரிக்கு, இதை நீங்கள் பாட்டு கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியாது. நீங்கள் அதை ஒரு தேடுதலை செய்யக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தோடு இதை நீங்கள் செவி மடுக்கணும், இதை கேட்கணும். இப்போ இதை எப்படி நீங்கள் கேட்பீங்களானா உங்களுக்கு இதை புரிஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் ஒரு தேடலோடு இதை செய்யணும். தேடல் என்பது இந்த உலகத்தில் உண்மை என்ன, சத்தியம் என்ன என்ற தேடலை நீங்கள் செய்யணும். இங்கே தான் புத்திசாலித்தனம் தேவை. மனித பிறவியின் மகத்துவம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ இந்த மகத்துவமான மனித பிறவியை பெற்றுக்கொண்ட நாங்கள் இந்த மனித பிறவியின் உண்மை தன்மையை உணர இந்த சத்தியத்தை நாங்கள் கேட்கணும். இதை ஒரு சிந்தனையோடு, ஒரு ஆழ்ந்த தேடுதலோடு இதை நாங்கள் செவிமடுக்கணும், கேட்கணும். அப்போ இப்படியானவர்களுக்கு இதை சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும், இதை நடைமுறைப்படுத்தி பார்த்தால். அப்போது ஒரு கணம் பகவான் புத்தர் அவர்களை சந்திக்க ஒரு மகாராஜா என்ன செய்கிறாரு, வர்றாரு. அப்போ வர முதல்ல இந்த மகாராஜாவை கேள்விப்படுறார். இப்படித்தான் இந்த கபில வஸ்துவில் புத்தர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் இந்த மாதிரி போதனைகளை வழங்குறாரு. இந்த போதனைகளை கேட்டு மனிதர்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைகிறாங்க என்பதை இந்த மகாராஜா கேள்விப்படுறார். அப்போ கேள்விப்பட்டதன் பிறகு அப்போ நாங்களும் ஒரு யோசிக்கிறார், நாங்களும் என்னென்னமோ சுகபோகங்களை அனுபவித்து எண்ணத்தை அனுபவித்து எப்படியெல்லாம் வாழ்க்கையை அனுபவித்தாலும் இதில் இன்பம் எங்கேயும் இல்லை, எல்லா இடத்திலும் துன்பம்தான் இருக்கிறது. அப்போது துன்பத்திலிருந்து விடுதலை அடையும் வழியை புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார் என்றால் அதை நாங்களும் கேட்க வேண்டும் என்ற ஆழ்ந்த ஒரு முயற்சியோடும் உற்சாகத்தோடும் என்ன செய்கிறாருன்னு பார்த்தா, மாளிகையை விட்டு வெளியேறி தான் வருகிறார் புத்தரை தேடி. புத்தரை தேடி வரும்போது இடை நடுவில் இருளாகிருச்சு. இப்போ இருளாகினதன் பிறகு என்ன செய்கிறார், போகிறதுக்கு வழி இல்லை. அப்போ இடை நடுவில் ஒரு மடத்தை பார்த்து அந்த மடத்தில் தங்கிவிட்டு காலையில் போவோம் அப்படின்னு சொல்லி இந்த மடத்தில் பேர் என்ன செய்கிறார், தங்கிடுறார். இப்போ இதை பகவான் புத்தர் அவர்கள் காண்கிறார்கள். புத்த ஞானத்தில் இதை கண்டு என்ன செய்கிறார்னு பார்த்தா, இப்படி ஒரு மகாராஜா இதெல்லாத்தையும் விட்டுட்டு தன்னை விட்டு இந்த சத்தியத்தை கேட்க வேணும் என்ற நோக்கத்தில் வந்து இப்படி இருக்கிறார் என்பதை கண்டு புத்தர் அவர்கள் அவ்விடத்துக்கு செல்கிறார்கள். அவ்விடத்துக்கு சென்று இப்போ இருளானதன் பிறகு, இந்த காலத்தில் மாதிரி அங்கே அந்த காலத்தில் லைட்டெல்லாம் இல்லை, லாம்பு இந்த மாதிரி தான் பாவிச்சாங்க. இதனால் புத்தர் அவர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த மகாராஜா எப்படி அந்த மடத்தில் இருந்தாரோ அதே போல் புத்தர் அவர்களும் போயிட்டு இருக்கிறார். இப்போ இருக்கும்போது இப்போ இவர்களுக்கு இடையில் ஒரு சகஜமான ஒரு உரையாடல் இங்கே ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த உரையாடலின் போது மகாராஜா சொல்கிறார், நான் இப்படித்தான் புத்தரை சந்திக்க வந்திருக்கிறேன் என்பதை சொல்கிறார். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் இங்கே என்ன செய்கிறாருன்னு பார்த்தா, சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். இந்த உற்பத்தி நிலையங்களால் கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த உற்பத்தி நிலையங்களால் உருவாக்கப்பட்டதை நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்போ இப்படி வாழும் மனிதன் துன்பத்தில் தான் வாழ்கிறார். காரணம் என்னவென்றால், வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு இருப்பது மனதின் மாயை. அப்போ இவை அனைத்தும் எங்கேயும் இருப்பது கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. இப்போ மனதில் இருப்பதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டு இருக்கிறோம். அப்போது பிடித்து கொண்டு இருப்பது தான் துஷ்டி, இதுதான் ஆத்ம துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய வேண்டுமென்றால் நாங்கள் இந்த மனம் எப்படி உருவானது என்பதை நாங்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது பிறந்தபோது பிஞ்சு குழந்தையின் மனது பிரபாஸ்பரம், பிரபாஸ்பரமான தூய்மையான வெள்ளை மனதாக இருந்த அந்த பிரபாஸ்பரமான நிலையானது ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைக்கு ஏதும் இருக்கலை, ஒன்றும் இருக்கலை.
அப்போ இந்த நிலையில் இருக்கும்போது அங்கே மனம் வந்து உருவாகி இருக்கலை, ஆன்மா என்ற துஷ்டி அங்கே இருக்கலை. அப்போது இந்த கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற 5 சென்சார்களும் ஒன்றாக இணைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்ட துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. இப்போ இப்படித்தான் அந்த குழந்தையின் மனது தூய்மையாக இருந்த பிரபாஸ்பரமான மனது தூய்மையற்ற பிரபாஸ்பரம் அற்ற நிலையை அடைந்தது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக கண்ணும் காதும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று அந்த குழந்தை பிடித்து கொண்டது. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம். இந்த சத்தமும் வர்ணமும் இணைந்தது கதிரை, மேசை, கட்டில், மெத்தை என்பது வெளியில் இருக்கிறது என்ற பிடித்து கொண்ட பிடிப்பு தான் ஆத்ம துஷ்டி. இதுதான் மனம் உருவான விதம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மகாராஜா என்ன செய்கிறாருன்னு பார்த்தா, இதை இவர் தான் அந்த யோனிசோ மனசிகாரையில் இவர் ஈடுபடுகிறார். அதாவது பகவான் புத்தரின் சத்தியத்தை இவர் கேட்டு அதை தான் இதை கையாண்டு பார்க்கிறார். நடைமுறைக்கு இதை நடைமுறைப்படுத்தி பார்க்கிறார். அப்போ நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது பகவான் புத்தர் அவர்கள் மேலும் கூறுகிறார்கள், அப்போ இந்த கண்ணும் காதும் மூக்கு நாக்கு உடம்பு என்கிற 5 சென்சர்களும் உருவாக்கப்பட்டது தான் கதிரை, மேசை, கட்டில், மெத்தை. இப்போ இவை அனைத்தும் நாங்கள் சொல்வது எல்லாமே, நாங்கள் பேசுவது எல்லாமே எண்ணங்கள் தான். அப்போ மனதில் தான் எண்ணங்கள் இருக்கிறது. அப்போது எண்ணம் என்பது வந்து கட்டில் என்றால் ஒரு எண்ணம், மேசை என்றால் ஒரு எண்ணம், கதவு என்றால் ஒரு எண்ணம், ஜன்னல் என்றால் ஒரு எண்ணம். அப்போது கட்டில் என்பது வந்து கண்களுக்கு தெரிவது வர்ணம், காதுக்கு கேட்பது சத்தம், மூக்குக்கு வாசனை, நாக்குக்கு சுவை, உடம்புக்கு குளிர் உஷ்ணம் இறுக்கமான பானமான இந்த தன்மைகள். அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் கட்டில். அப்போ கட்டில் என்பது வந்து வெளியில் இருக்கிறதா? வெளியில் கிடையாது, மனதில் தான் இருக்கிறது. அது ஒரு எண்ணம் மட்டுமே. அப்போ அந்த எண்ணம் தான் நாங்கள் வாழும் வாழ்க்கை. எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். மனதில் பிறந்து எண்ணங்களில் வாழ்கிறோம். வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட துஷ்டி தான் ஆத்ம துஷ்டி. அப்போ அந்த ஆத்ம துஷ்டி என்ற மனதில் தான் நாங்கள் பிறந்தோம். கண்ணும் காதும் இணைந்த போது கட்டில் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டோம். அந்த பிடிப்பு தான் மனம் உருவான விதம். அதுதான் ஆத்ம துஷ்டி. அப்போ நாங்கள் பிறந்தது ஆத்ம துஷ்டியில் மனதில் தான் பிறந்தோம். இப்போ மனதில் பிறந்து எண்ணங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கட்டில் இருக்கிறது, மேசை, கதிரை, ஜன்னல் இவை எல்லாமே இருக்கிறது. அம்மா, அப்பா, வீடு, வாசல், இப்படி எல்லாமே இருக்கிறது. உறவினர், நண்பர் எல்லாமே இருக்கிறாங்க. அப்போ எல்லாமே இருக்கும் இடத்தில் நானும் இருக்கிறேன். அப்போ எல்லாமே இருக்கும் இடத்தில் நானும் இருக்கிறேன். அப்போது அவை எல்லாமே இருக்கிறனால தான் நானும் இருக்கிறேனே தவிர அவை அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது என்ற சத்தியத்தை புரிந்து கொள்பவர் அதிலிருந்து விடுதலை அடைந்த போது, வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து, ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது, அப்போ நானும் இங்கே இல்லை. அப்போ இதுதான் காரணம் பலன் என்ற சத்திய தர்மம். ஹேத்தும் படிச்ச சம்பூதா ஏத்து நிருத்தா நிருஜ்ஜதி. காரணம் இருக்கும் வரை அதன் பலன் கிடைக்கும். காரணத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அதன் பலன் என்ற ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவோம் என்ற சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இதான் சித்தேன நீயதி லோகோ சித்தேன பரிகசதி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்த சத்தியம். மனதால் உருவாக்கப்பட்ட உலகம் மனதை வென்றபோது உலகத்தை வெல்வார் என்று. இப்போ மனதில் தான் உலகம் இருக்கிறது. நாங்கள் சொல்வது அனைத்தும் மனதில் தான் இருக்கிறது. அவை அனைத்தும் எண்ணங்கள், கற்பனை. இப்போ அந்த கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் மனதிலிருந்து விடுதலை அடைவோம். மனதிலிருந்து விடுதலை அடைந்தால் நாங்கள் ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்து மனதின் மாயையிலிருந்து விடுதலை அடைந்து புத்த சுபாவத்தை அடைவோம். இதான் சித்த விமுக்தி, சேத விமுக்தி என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ சித்த விமுக்தி என்றால் சித்த என்பது மனது, விமுக்தி என்றால் விடுதலை. அப்போ மனதிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ மனதிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு உலகம் ஒன்று அகப்படாது, அவருக்கு எங்கேயுமே கிடைக்காது. உலகம் எங்கேயாவது அவருக்கு கிடைக்குமான்னு பார்த்தா அவருக்கு உலகம் எங்கேயுமே அகப்படாது, கிடைக்காது. இப்போ உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது, ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்த போது உலகத்திலிருந்து விடுதலை அடைவார். உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது மனதிலிருந்து அவர் விடுதலை அடைவார். அப்போ உற்பத்தி நிலையங்களிலிருந்து தான் அவர் விடுதலை அடைகிறார். அப்போ உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு உலகம் அகப்படாது, உலகம் ஒன்று எங்கேயுமே அவருக்கு கிடைக்காது. அப்போ உலகத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அவரும் இல்லை. அப்போ அவரும் இல்லை என்றால் அந்த பிஞ்சு குழந்தையின் பிரபாஸ்பரமான மனநிலை, தூய்மையான வெள்ளை நிற மனநிலை. அப்போ தூய்மையான வெள்ளை மனம் பிரபாஸ்பரமான மனநிலை இங்கே தான் உருவாகுகிறது. இதுதான் புத்த சுபாவம். அப்போ புத்த சுபாவத்துக்குள் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அங்கே புத்தர் என்று ஒருத்தர் இருக்கிறாரா? இல்லை. புத்தர் என்றால் இந்த உடம்பா? உடம்பு கிடையாது. நாங்கள் இன்றைக்கு அந்த சிலைகளை வைத்துக்கொண்டு அதை வணங்கி பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அது உண்மையான பௌத்தம் கிடையாது. அங்கே பௌத்தரும் கிடையாது, அங்கே ஒரு பிக்ஷுவும் கிடையாது. அப்போ இந்த சத்தியத்தை எவர் ஒருவர் காண்கிறாரோ, எவர் ஒருத்தர் கேட்டதை காண்கிறாரோ அவர் தான் புத்தரை காண்கிறார். யோ தம்மம் பசதி சோமம் பசதி என்கிற இந்த சத்தியத்தை கேட்பவர், தர்மத்தை கேட்பவர் புத்தரை காண்கிறார். அப்போ இந்த சத்திய தர்மத்தை கேட்கும் அந்த மகாராஜா என்ன செய்கிறார்?
இந்த சத்தியத்தை புரிந்து கொள்கிறார். புரிந்து இவர் யோனிசோ மனசிகார என்ற இந்த யதார்த்தத்தை தான் புத்திசாலித்தனமாக இதை சிந்தனை செய்து ஒரு தேடுதலோடு இதை கேட்டு விமர்சனம் செய்து பார்க்கும்போது இது உண்மை, இதுதான் சத்தியம் என்று அவருக்குள் ஒரு உணர்வு உருவாகுகிறது. அந்த உணர்வு ஆனது சத்தியத்தை உணர்ந்த சுபாவம். அப்ப அந்த சத்தியத்தை உணர்ந்த போது அவர் துஷ்டியிலிருந்து விடுதலை அடைகிறார், புத்தரை காண்கிறார். அப்போ புத்தர் என்பது வந்து வெளியில் இருந்தவரா? கிடையாது. சத்தியத்தை காண்பவர் புத்தரை காண்கிறார். அப்போ புத்தர் என்பவர் வந்து அங்கே புத்தரையா கண்டார்? இல்லை, புத்தரை காங்கல. அவர் புத்தர் என்றால் இவர்தான் என்று அவர் ஒரு துஷ்டியை ஏற்படுத்தி கொள்ளலை. அவர் சத்தியத்தை செவிமடுத்தார், சத்திய தர்மத்தை கேட்டார், அதற்குள் புத்தரை கண்டார். இதுதான் பரம சத்தியம், இதுதான் காம்பீரம், அதி காம்பீரமான பரம சத்தியம் இதுதான். அப்போ புத்தரை காண்பதற்கு நாங்கள் தர்மத்தை காண வேண்டும். தர்மத்தை காண்பவர் புத்தரை காண்பார் என்ற பரம சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ புத்தர் என்றால் ஒருத்தர் கிடையாது. புத்தர் என்றால் ஒரு மனிதனோ கடவுளோ இறைவனோ ஆண்டவனோ யாருமே கிடையாது. எல்லா துஷ்டிகளிலிருந்தும் விடுதலை அடைந்த சுபாவம் தான் புத்த சுபாவம். அப்போ அந்த புத்த சுபாவத்தை அடைபவர் தர்மத்தை தான் கையாளுகிறார். தர்மத்தை கேட்டு இதை கையாண்டு இதை நடைமுறைக்கு வருபவர் புத்த சுபாவத்தை அடைகிறார். புத்த சுபாவத்துக்குள் ஒருத்தர் கிடையாது. ஒருத்தர் கிடையாது என்றால் அவர் துஷ்டிகளிலிருந்து விடுதலை அடைகிறார், உலகத்திலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். இப்போ மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த போது மீண்டும் அவருக்கு உலகம் ஒன்று இல்லை என்றால் மரணம் ஒன்று கிடையாது. மரணிப்பதற்கு உலகம் ஒன்று, பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை என்றால் மரணிப்பதற்கு அவரும் இல்லை. இப்போ உலகம் இருக்கும் வரை நாங்கள் மரணிப்போம், உலகம் இருக்கும் வரை நாங்கள் மரணிப்போம். ஏனென்றால் எங்களுக்கு பிறப்பதற்கு உலகம் ஒன்று இருக்குது. பிறப்பதற்கு உலகம் ஒன்று இருக்கும் வரைக்கும் நாங்கள் அதை மரணித்து அந்த உலகத்தில் பிறக்கிறோம். ஆனால் உலகத்தை வென்ற போது பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை என்றால் மரணத்தை நாங்கள் வெல்கிறோம். இதுதான் புத்த சுபாவம். அந்த புத்த சுபாவத்தை அடைய இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தொடர்ந்து கேட்டு இதை கையாண்டு இதை நடைமுறைப்படுத்தி பாருங்க. இது ஒரு கற்பனை கதை அல்ல, இது ஒரு சிலபஸ் அல்ல, இது காம்பீரம், பரம சத்தியம். තෙරුවන් සරණයි.